நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் நம்ம ஈரோடு மாவட்டத்திலைங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்திலைங்க ஆப்பக்கூடல்ல இருந்து பவானி போகிற சாலையிலைங்க தலவாப்பேட்டை நாள் ரோட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் அரசு வினோபா மேல்நிலை பள்ளி இருக்குங்க. அதுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. கார்னர் சைட்டுங்க, கார்னர் இடம்ங்க. வீட்டு மனை கட்டுறதுக்கு, சைட்டு போடுறதுக்கு ரொம்ப அருமையான நிலம்ங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அருமையான நல்ல ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துக்கு ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.